என் அன்பு பிள்ளையே, யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கின்றது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த saiappa கைவிட மாட்டேன். தாய் என்பவர் 10 மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கும் உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொல்பவர். அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்தவர். உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்துவம் பெற்று வாழ தன்னையே உருக்கி சிலையை உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது அப்பா. அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகள் எல்லாம் தான் உன்னை வாழ்வில் சிறந்தவராக ஆக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதையின் வழி எப்படிப்பட்டது என்பது உனக்கு சொல்லி புரிவது அல்ல. நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்தில் எப்போதும் நான் இருப்பேன். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் என்பது உனக்கு கிடைத்த வரம். நீ அவர்களை பிள்ளையாய் பார்க்கும் காலம். அவர்களுக்கு துணையாய் ஆறுதலாய் இரு. அவர்களை உன் தாய் தந்தையாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகில் படைத்தேன். உன் ஆன்மாவுக்கு நான் அப்பா அம்மாவாய் இருந்து வழி சேர்ப்பேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்தில் கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலங்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்னவென்பது மேலோங்கி வரும். நீ இப்போது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அப்படித்தான் குழந்தையே. உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம் இது. சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். நீ விரைவில் முத்துக்களையும் எடுப்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. உன்னை கரை சேர்க்க எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது என்னால், இது நடக்காது என்ற எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின. இன்று அதனை உடைத்து முடியும், என்னால் இது முடியும், என்னால் இது சாத்தியம் என்று saiappa செயல் புரியும் கடமை என்று உங்களிடத்தில் விட்டுவிட்டேன். அதன் விளைவுகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று தீர்க்கமான எண்ணத்தை கொண்ட உன் மனதிற்கு உன்னை கோபுர உச்சியில் உட்கார வைக்கப் போகின்றேன். என்றும் உனக்கான உலகமாய் உன் saiappa நான் இருப்பேன் குழந்தையே. உனக்கான வாழ்வில் எல்லாம் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான நல்ல வாழ்க்கையை பெறுவாய் நீ. கலங்காதே, உன் saiappa என்று உனக்கு துணையாக இருப்பேன். என்னை உன் வீட்டின் மூத்தவனாக நினைத்துக்கொள். கடவுளாக என்னை நினைப்பதை விட என்னை உன் வீட்டில் ஒருவராக நினைத்து உணவு, தண்ணீர் அனைத்தும் வைத்து என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள் குழந்தையே. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் கேட்பதற்கு, அதிலிருந்து உன்னை மீட்பதற்கு என்னால் தான் முடியும். என் குழந்தைகளின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம் என்று அன்றிலிருந்து இன்று வரை உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே, உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும், பல்வேறு குணாதிசயங்கள் கொண்டவராக இருந்தாலும், என்னை விரும்பினாலும் வெறுத்தாலும் கோபித்தாலும் திட்டினாலும் என் அன்பின் பிடியில் அடைக்கலம் பெற்ற பிள்ளைகளை நான் ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். இன்னும் சற்று அதிகமாகவே நேசிப்பேன். என் நேசமே உங்கள் சுவாசம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது பணம் சார்ந்ததல்ல குழந்தையே, அது மனம் சார்ந்தது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கின்றது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கின்றது என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நேர்மையாக இருப்பவர்களை கடவுள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. துவங்கும் போது தூரத்தை பார்க்காதே, லட்சியத்தை பார். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழிகளை பார். அன்பு குழந்தையே, 10 தாரக மந்திரம் நீ சந்தோஷமாக இருப்பதற்கு சொல்கின்றேன் கேள். சாந்தமாக பேசு, சுவையாக சாப்பிடு, போதுமான நேரம் உறங்கிடு, பொறுமையாக பணி செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை புரிந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமிக்க பழகு, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அனைவரின் மீதும் அன்பு செலுத்து. இந்த 10 தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தால் வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக வாழ்வது உறுதி குழந்தையே. பேசுவதற்கு மட்டும் திறமை தேவையில்லை, மௌனமாக இருப்பதற்கும் திறமை தேவை குழந்தையே.
ஆடம்பரத்தை விரும்புவது தவறில்லை, ஆனால் ஆரம்பத்தை மறப்பது தான் தவறு குழந்தையே. நீ அடுத்து என்ன செய்யப் போகின்றாய் என்பதை யாரிடம் சொல்லாமல் இருப்பதே உன் வெற்றிக்கு முதல் படி. ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நம் எதிர்பார்ப்பே தவறு என்பது புரியும். மூன்று வகையான உறவுகள் நம் வாழ்வில் உள்ளனர். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவுகள். இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். வசதியில் ஏழையாக இருந்தாலும் வைராகியத்தில் கோடீஸ்வரனாக இரு குழந்தையே. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் மட்டும் வருவதில்லை. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. நீ நல்லவனா இல்லை கெட்டவனா அது முக்கியமில்லை குழந்தையே. ஆனால் உன்னை நம்புகின்றவர்களுக்கு உண்மையாக இரு, அதுதான் முக்கியம். இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது. அது உனக்குத்தான் அவமானம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் உனக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். நீ ஏன் சிறிய பிரச்சனைகளை எண்ணி கவலை கொள்கின்றா? நீ முற்காலத்தில் பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்திருக்கின்றாய் அல்லவா? தைரியமாக இரு குழந்தையே, நான் இருக்கின்றேன் உனக்காக. வாழ்க்கையில் எப்போது மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எதற்கும் கவலைப்படக்கூடாது. என்ன நடக்குமோ, வெற்றி பெறுவோமோ என்ற இப்படி யோசிப்பதை முதலில் நிறுத்து. உனது பாரத்தை நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். பிறகு எதற்காக வருத்தப்படுகின்றாய்? நான் இருக்கின்றேன் தங்கமே. எதற்காகவும் கவலைப்படாதே, எதற்கும் அஞ்சாதே. எதுவும் என்னை மீறி நடக்காது. எவரையும் உன்னை நெருங்கக்கூட விடமாட்டேன். கலங்காதே. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கையல்ல. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே மிக சிறந்த வாழ்க்கை. யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. திறமை இருப்பின் யார் வேண்டுமானாலும் வழி நடத்தலாம். உன்னை வேண்டாம் என்று விலகிப் போகின்றவர்களிடம் மீண்டும் போய் நீ அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்வதும் ஒன்றுதான் குழந்தையே. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் போராடு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் தங்கமே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். ஒருபோதும் கலங்காதே. மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என்றும் புன்னகைத்துக் கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள்.
உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்புண்டு குழந்தையே. என் தங்கமே, என்னை வணங்க நீ உன்னை வருத்தி விரதம் இருந்தோ கடினமான சூழ்நிலையில் உன் குடும்பத்தினர் விருப்பம் இல்லாமல் பூஜை செய்யவோ வேண்டாம் மகளே. என்னை நீ மனமுருகி மனதளவில் வணங்கினாலே போதும். உன் வேண்டுதலை நான் கேட்பேன். உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிப்பேன். உன் இப்போதைய சூழ்நிலையை மாற்றி உன்னை உன் குடும்பத்தினருடன் விரைவில் என்னை வணங்கும்படி நான் செய்வேன். கலங்காதே. நம்மை சுற்றியுள்ள உறவுகள் நமக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் தான் தருவார்கள். ஆனால் உனக்காக இருக்கும் இந்த Sai அதிலிருந்து விடுவிக்க வழி செய்து அன்பும் அமைதியையும் நான் கொடுப்பேன். என் அன்பே உண்மையானது, நிலையானது. இதை புரிந்து கொள். வாழ்வில் நீ கண்டிப்பாக வெற்றி அடைவாய். கலங்காதே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் குழந்தையாகிய நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது குழந்தையே. தைரியமாக இரு. உன் கண்ணீர், கவலை எல்லாம் முடியப் போகின்றது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன். உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் அவமானங்களும் நீ நாளை பெறப்போகும் வெற்றியின் உரங்களாகும். என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வாழ்வில் வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். எப்பொழுது நீ என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன் தங்கமே. இப்பொழுது நீ என் கையை கெட்டியாக பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது உன் வாழ்வில். அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகின்றா. சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன்னுடனே வந்துவிட்டேன். உன் இல்லத்தை தேடி நீ இருக்கும் இடத்தை நோக்கி என் பிள்ளைக்காக நான் வந்துவிட்டேன் தங்கமே. வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக இந்த Sai வருவேன். என் தங்கமே, படித்தவனிடம் பக்குவம் பேசாதே, பசித்தவனிடம் தத்துவம் பேசாதே. இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றா? உன்னிடம்தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை உயர்த்தும் 7 அதிசயங்களை சொல்கின்றேன் கேள். வறுமையிலும் உதவி செய்யும் மனம், தோல்வியிலும் விடாமுயற்சி, ஏழ்மையிலும் நேர்மை, செல்வத்திலும் எளிமை, கோபத்திலும் பொறுமை, துன்பத்திலும் துணிவு, பதவியிலும் பணிவு. இந்த 7 அதிசய குணங்களும் உன்னிடம் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் நீ உயர்வது உறுதி. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். முந்திக்கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக தேவை பொறுமை குழந்தையே. ஒருவரை குறை கூறும் முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல தோன்றாது. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். ஏமாந்து நிற்கும் போது தான் சிந்திக்கின்றார், இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டோம் என்று. கலங்காதே குழந்தையே. அவசியம் இல்லாதவரிடம் உண்மைகளை சொல்லாதே, அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதே. இரண்டுமே உன்னை காயப்படுத்தும். நீச்சல் தெரிந்தவனுக்கு ஆழம் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. வாழ்க்கையை நேசிப்பவனுக்கு பிரச்சனைகள் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. நேற்று என்பது முடிந்து போனது, நாளை என்பது பிறக்காததொன்று. இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பு. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார் குழந்தையே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். நான் கொடுக்கும் சோதனைகளை பொறுமையாக கடந்து செல். அஸ்திவாரம் எவ்வளவு தோண்டுகின்றோமோ அது தான் கோபுரத்திற்கான பிடிமானம். உன் காத்திருப்பின் பலன் மிக பெரியதாக இருக்கும் குழந்தையே. தாமதமாயினும் சிறந்ததையே நான் உனக்கு தருவேன். மனம் சோர்ந்து போகாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.